களுத்துறை பாதுக்க பிட்டும்பே பிரதேசத்தில் வசிப்பவர்களுக்கு காகத்தினால் கடும் நெருக்கடியான நிலைமை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கடைகளுக்குள் நுழைந்து பணத்தை திருடுவது, பொதுமக்கள் மீது ஏறி நிற்பது போன்ற குறும்பு செயற்பாடுகளில் காகம் ஒன்று ஈடுபட்டு வருவதாக அந்த பிரதேச மக்கள் கூறுகின்றனர். குறித்த காகத்தினால் நாளுக்கு நாள் தொந்தரவுகள் அதிகரித்து வருவதாகவும் பொதுமக்கள் நெருக்கடிகளுக்கு உள்ளாகுவதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பான காணொலி மற்றும் தகவல்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றன. இந்த காகம் யாரோ ஒருவரின் வீட்டில் வளர்க்கப்படுவதாக அந்த பகுதி மக்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளார்கள். குறித்த காகம் வங்கிகளுக்கு அருகில் கடைகள் மற்றும் வர்த்தக நிலையங்களுக்குள் பறந்து பணத்தை எடுப்பதாகவும் கடை ஒன்றுக்குள் நுழைந்த காகம் அங்கிருந்து பணத்தை திருடி செல்லும் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. அந்த காகம் கடைகளுக்கு சென்று எச்சம் கழித்து பொதுமக்களின் உடலில் எந்த பயமும் இல்லாமல் அமர்ந்திருக்கும் பழக்கத்தை கொண்டுள்ளது. அந்த பகுதியில் உள்ள அலுவலகம் ஒன்றுக்கு சென்ற பெண் ஒருவரின் உடலில் காகம் ஒளிந்து கொண்டிருக்கும் புகைப்படம் ஒன்றும் வெளியாகியுள்ளது. இவ்வாறான நிலையில் குறித்த காகத்துக்கு எதிராக துறைசார் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். இதேபோன்று இந்தியாவின் புதுச்சேரி மாவட்டத்திலும் காகங்களின் சேஷ்டைகளை காணக்கூடியதாக இருந்தது. இந்திய ஊடகங்களும் இது தொடர்பான காணொலிகளை வெளியிட்டுள்ளன.
எடுத்துட்டு.
ரொம்ப நேரம் கத்தின்னு இருக்கும். மதியானம் வந்த உடனே ஏடு இருக்காது.
ம்.
ரொம்ப நேரம் கத்திட்டு தலையில் வந்து தட்டும்.
ஏன் இவ்வளோ புலம்புறாரு தான் பார்க்கணும். என்ன சார், ஒரு நல்ல நண்பர்கள்.
தலையில் வந்து தட்டும்.
வந்து அவனே 150 ரூபாய்க்கு கூட கொடுப்பாரு, கொடுத்துருப்பாரு. இவர் 125 ரூபா கொடுக்குறாரு. தொழில் வந்து அது.
அது கொடுக்குறாரு.
ரொம்ப பண்ணுறீங்களா? அதான் பார்க்குறேன்.
என்னது கொண்டு போயிருச்சா?
எடுத்துகிட்டு போயிடும்.
எவ்வளோ வருஷமா இருக்கு இது? எப்படி வந்துச்சு முதல்ல?
அதுகிட்ட பேசுங்க.
உங்களுக்கு மற்ற பழக்கம் 5 வருஷமாக பழக்கம். ஆமாம், இல்லைப்பா. எட்டு ஓடே போச்சு. எட்டு.